ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மகாராஷ்டிர ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். தற்போது இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் தான் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தினுடைய முடிவில் தற்போது குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அடுத்த மாதம் நடைபெறவுள்ள குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநராக தற்போது இருக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக போட்டியிடுவார் என பாஜக தலைமை அறிவித்திருக்கிறது. சற்று முன்னதாக டெல்லியில் நடைபெற்ற பாஜகவின் பாராளுமன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா அறிவித்திருக்கிறார். சி பி ராதாகிருஷ்ணன் தமிழகத்தை சேர்ந்தவர் என்பது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் தற்போது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கிறார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தான் அவர் மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்பு அவர் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராகவும், அதற்கு முன்பு அவர் புதுச்சேரி மற்றும் தெலங்கானா மாநிலத்தினுடைய ஆளுநராகவும் அவர் பணியாற்றி இருக்கிறார். இது தவிர தமிழகத்தில் கோவையிலிருந்து இரண்டு முறை அவர் பாஜகவின் சார்பில் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது ஆகிய தேர்தல்களில் கோவை மக்களவை தொகுதியிலிருந்து பாஜகவின் சார்பில் போட்டியிட்டு அவர் எம்பியாகவும் பதவி வைத்திருக்கிறார். தேசிய கயிறு வாரியத்தினுடைய தலைவராகவும் பாஜகவினுடைய தேசிய குழு உறுப்பினராகவும் அவர் பல்வேறு பொறுப்புகளை வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அடுத்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக போட்டியிடுகிறார். தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவராக ஆக போகிறார் என்பது தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் விஷயமாக நிச்சயமாக அமைய இருக்கிறது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய தகவல்களுக்கு. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் தற்போது குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மகாராஷ்டிர ஆளுநராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான அறிவிப்பை ஜே பி நட்டா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான முக்கிய செய்தியும் விவரங்களை செய்தியாளர் வழங்கவும் நாம் பார்த்தோம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.